இருந்துச்சு.
ம்.
அதான் அங்க அதுக்கு போகணும்.
இதான் புல்மேட்டு பாதை. இங்கே தான் என்ட்ரி போடணும். என்ட்ரி போட்டுட்டு தான் மலை ஏற ஆரம்பிக்க முடியும். கவுண்டர் காலையில் 7:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அது என்ட்ரி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து ஆரம்பிக்க முடியும், விடுவாங்க.
2 മണി വരെ മല കയറാനുള്ള സമയമുള്ളതിനാൽ അയ്യപ്പ ഭക്തന്മാർ തിക്കും തിരക്കും ഒഴിവാക്കിക്കൊണ്ട് പരമാവധി സമാധാനപരമായി മല കയറാൻ ശ്രമിക്കണമെന്ന് അറിയിച്ചു കൊള്ളുന്നു.
இது புல்மேட்டு பாதையில் ஸ்டார்டிங்கில் ஏறதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் கீழே அடியில் இருக்குது, அடிவாரத்தில் இருக்குது. தரிசனம் பண்ணிவிட்டு மேலே ஏற ஆரம்பிக்கணும். இது முருகர் கோயில். இந்த கோயில்.
சாஸ் சாசா சாசா SHASS.
Sabarimala Sannidhanam hospital அந்த இது சுருக்கம் அது. சபரிமலா கார்டியா அப்படிங்கிற மாதிரி அது இருக்குல்ல, அதோட சுருக்கம் தான் அது. அவங்களுக்கு அங்க மெடிசன் சன்னிதானத்துக்கு அப்படிதான் போகும்.
சன்னிதானம் சொல்லுங்க சாமி.
இது கொஞ்சம் அர்ஜென்டா கொடுத்து விட்டாங்க, அதான் கொண்டு போறோம். இதுதான் இருக்குது. இல்ல.
வேணும்ல அவங்களுக்கு.
ஓவர் பண்ணது இல்லையா?
வாவர் சந்தி 108 படி கீழே போய் வாவர் சந்தி.
இங்கே நம்ம கொண்டு போகிற பார்சல்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. Medicine box. Forest check post.
Venkatasamy நடு.
இதில் ஏறி தான் மலை ஏறக்க ஆரம்பிக்கிறோம். நல்ல ஏத்தம்.
பின்னாடி ஆள் வராங்க பார்த்து.
என்ன செக் பண்ணாங்க அவ்வளோதான்.
செக் பண்ணாங்களோ?
ம். சும்மா வழுக்குது.
2.5 கிலோமீட்டர் தலகுந்தராக நெட்டு ஏத்தமாக ஏத்தமாக இருக்குது. கொஞ்சம் ஏற கஷ்டப்பட்டு தான் எல்லோரும் வராங்க.
శరణమప్ప వందనమప్ప కాపాడప్ప దీవించప్ప రక్షించప్ప నీవే దిక్కు నీవే మొక్కు రాళ్ళల్లోన కొండల్లోన రక్షించప్ప దీవించప్ప స్వామి అయ్యప్ప స్వామి అయ్యప్ప.
சதுரகிரியோடலாம் மோசமா இல்லை. அது நறுக்கு நறுக்கு.
வரீங்களா இல்லைங்களாவா? நீ போயிட்டா கீழே இருக்க அவரை கூட்டு வரலாமா? உட்காரு உட்காரு, வந்துடும், அவரை கூட்டிட்டு வரோம்.
ലോകത്തിലെ ഏറ്റവും വലിയ മലയിലാണ് വന്ന് കയറി അയ്യപ്പനിരിക്കുന്നത്. ഇതുപോലെ ത്യാഗം സഹിച്ച് കയറി ചെന്നിട്ട് വേണം.
யானை சாணி போட்டு போயிருக்கு.
வீட்டுக்கே நின்று பேசணும்.
யானையோட சாணம் போகிற வழியெல்லாம் கிடக்கு.
பரவாயில்ல, 2.5 கிலோமீட்டர் மேலே தம்பி இந்த மலை. 2.5 கிலோமீட்டர் மேலே சரசரமாக தெரியுது இல்லை? 2.5 கிலோமீட்டர் ஏறிட்டோமே இங்கே கிட்டத்தட்ட.
இன்னும் 9.5 கிலோமீட்டர்ல காட்டுது.
நாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஏறினது வெறும்
ஆமாம், 12 கிலோமீட்டர்ல வந்திருக்கோம்.
12
2.5 கிலோமீட்டர் தான் ஏறி இருக்கோம். இன்னும் 9.5 கிலோமீட்டர் இருக்குது கோயிலுக்கு போகிறதுக்கு. இதுதான் ஏற்ற ஏறி மேலே சமதளத்துக்கு வந்திருக்கோம். இது ஃபாரஸ்ட்காரங்க வந்து
இது டவரு
கிடைக்கும்.
தண்ணி எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
வேறு எங்கேயும் தண்ணி கிடையாது.
பூங்காவனம் நம்ம தான் போய்
தண்ணி வேணா இவங்ககிட்ட வாங்கி கேனில் ஊற்றி வச்சுக்கலாம் போகிற வழியில். இதுக்கு அடுத்தால ஒரு 3-4 கிலோமீட்டர் தள்ளி அடுத்தால கொடுப்பாங்க தண்ணி. வேறு எங்கேயும் தண்ணி கிடைக்காது. வேணுங்காலும் வாட்டர் கேனில் பிடிச்சி வச்சுக்கிடுங்க.
நம்ம நாடு நடக்கும் தூரம் பூரா
நம்மள வீட்டில் 2 கிலோமீட்டர் உண்டு.
വെള്ളനാട് രണ്ടര, രണ്ടര ഉണ്ട്. വെള്ളം എന്നെ നമ്മളെ വീട്ടിൽ നിന്ന് കറക്റ്റ് വെള്ളനാട് ജംഗ്ഷൻ വരെ 3 കിലോമീറ്റർ ഉണ്ട് ജംഗ്ഷൻ. ഞാൻ നോക്കിയിട്ടുണ്ട്.
2.5 കിലോമീറ്റർ നമ്മൾ കഴിഞ്ഞു.
மேலே ஃபாரஸ்ட்டு ஜீப்பு ஒன்று வருது. இது எப்படின்னா எமர்ஜென்சி எதுவும்னா அவங்கள சொன்னால் கூப்பிட்டு போயிடுவாங்க. நடக்க முடியல எதுவும் இதாக இருந்தால் அவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க ஜீப்பில் கூட்டி போய் விட்ருவாங்க. அதனால் ஃபாரஸ்ட் வண்டி மட்டும் மேலே வருது. வேணுங்க ஆள், முடியாத ஆள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரியான பிளேஸ்னா. ஆ என்ன அதெல்லாம் விட மாட்டேக்கான் உங்களை.
காலையில வந்து நீங்களேன் அதிகாலையில சூப்பரா
ஆ அவன் நிற்பான் தான் விட மாட்டேக்கான்.
வா வா.
ஒய்ஃப் தான் கேட்டுட்டு இருப்பா, நினைச்சத்த நிப்பாட்டி ஒண்ணு கடிக்கிற பேப்பர் மட்டும் போட மாட்டேன்.
மேலே தந்தரையில் நடந்து போன மாதிரி தான் மேலே ஃபுல்லாகவே போய்கிட்டே இருக்குது. தந்தரை தான் அப்படியே போக்கிலேயே போகுது. ஏத்தமும் கிடையாது, இறக்கமும் இருக்காது.
ஓ சூப்பர். கேட்டாரா அப்பனா?
இது உங்களுக்கு வாட்ஸ்அப்ல போட்டிருக்கேன், இது பார்த்துக்கோங்க அப்படின்னாரு.
ம்
நான் நினைச்சேன் உங்களுக்கு தான் போட்டுருப்பான்னு.
ம் ஆமாம், என் மொபைலில் இருந்துச்சு.
மேலே வந்து ஃபாரஸ்ட் ஜீப்லாம் வரும்.
போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க.
நடக்க முடியாமல் இருந்தால் அந்த வண்டியில் ஏறிக்கலாம். எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இவங்க தான் சுற்றிக்கிட்டு இந்த ஏரியாக்குள்ள சுற்றிட்டு தானே நினைக்கிறேன். சரி சாமி கொஞ்சம் கொடுங்க, நீங்கள் எடுத்துட்டு இருங்க, வாங்க கொண்டாங்க.
பக்கத்தில் ஒரு 2 யானை நிற்கி,
ஓ இருங்கப்பா, ஏன் அவசரப்படுதியே?
நானும் அப்படியே ரன்னிங்ல போயிருவோமே, நான் போயிட்டு இருக்கேன்.
ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணாலும் தெரிய மாட்டேங்குது.
நீங்க போங்களேன், நான் எட்டு வரேன்.
2 யானை நிற்கி. மொத்த இதுலேயே ரெண்டே ரெண்டு யானையை தான் நாங்கள் பார்த்துருக்கோம்.
கிளாரிட்டி வந்துருமா உங்களுக்கு ஓரளவுக்கு?
அது ரொம்ப தூரத்தில் நிற்கி.
கேட்போம் பார்ப்போம்.
ஜூம் பண்ணி பார்த்தாலும் நமக்கு நேரில் பார்க்க தெரியுது, கேமராவுக்கு தெரியல. வேற எந்த மிருகமும் பார்க்கல.
ஓடி வந்துருக்குமா? அப்படி ஓடி இருந்தாலும் ரொம்ப லேட் ஆகும்ல வரதுக்கு.
2 யானை மட்டும் தான் பார்த்தோம். தெரியுதுல, அது வந்து ஃபாரஸ்ட்டோட ஆஃபீஸு. அது ஃபாரஸ்ட்டு கோபுரம். இதுதான் அடுத்த செக் போஸ்ட்டு. ரெண்டாவது செக் போஸ்ட் உள்ளே இருக்குது. இதில் என்ட்ரி போடணும். என்ட்ரி போட்டால் தான் அந்த பக்கம் போக முடியும். சாப்பிடணுன்னா அங்கே மேலே செட்டு இருக்குது, ஃபாரஸ்ட் உள்ளது. அதில் தான் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ஒரு சாப்பாடு 65 ரூபா. கஞ்சி என்ன இருக்குல்ல, அதில் தான் சாப்பாடு நடக்கு. 65 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கணும். வாங்கின பிறகு கஞ்சி குடிச்சிக்கலாம்.
சும்மா வர சொல்லுங்க, கேட்டு போவோம். மூணு பேரும்.
அங்கே எப்படி நட திறக்காது. பழத்தில் குளிச்சுட்டு வந்து இப்போ.
இல்லை இல்லை, முதல்ல அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
ஆ, ஃபோன் பண்ணி உடனே குளிக்க குளிக்க இறக்கணும்ல.
ஆமாம்.
குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டு ஃபோன் பண்ணுங்க. டேய் கோயில். வா வா வா.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே இறக்கம்.
தலகுந்தர இறங்குது.
முதல்ல ஏறினோமா அதுலேருந்து இறக்கமாக இருக்குது, தலகுந்திர இறங்குது. இங்கேருந்து பார்த்தா சபரிமலை கோயில் தெரியுது. கோயில் கீழே இருக்குது. இந்த மேலே இறக்கமாக தான் இருக்குது.
மாற்றி வச்சுக்கிறாங்க, வெட்டி விட்டுறான் தெரியுங்களா வழி.
ம்.
போட்டு போட்டு போட்டு.
ஃபுல்லாக இறக்கமாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா சபரிமலை கோயில் தெரியுது. ஆனால் நமக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் நடக்கணும். நான் தெரியுது பாருங்க, தூரத்தில் வெள்ளையா தெரியுதுல, அதான் சபரிமலை சாமி அங்கே தான் இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்க்க தெரியுது. பட் நாம இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போனால் தான் கோயில் வரும். இனி புல்தரை எதுவுமே இருக்காது. காட்டுப்பாதையாக நடந்து போன மாதிரி தான் இருக்கும். ஒத்தையடி தடம் தான். ஒத்தையடி தடம் மாதிரி நடந்து போய்கிட்டே இருக்குது. ஃபுல்லாமே காட்டுக்குள்ளே கூடி தான் போகும். இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக புல்மேடு, நல்லா புல் தரையாக இருக்கும், ஓப்பன் பேஸாக இருக்கும். இது ஃபுல்லாமே காட்டுக்குள்ளே உள்ள கூடி மரமாக தான் இருக்குது. ஒரே பெரிய பெரிய மரமாக இருக்கும். அது உள்ளே கூடி தான் நடந்து போகிற மாதிரி இருக்குது பாதை ஃபுல்லாக.
என்ன சொன்னா?
இந்த மரத்துக்கு சொன்னா பெரிய மரம் இருக்கு.
இதுதான் கடைசி செக் போஸ்ட்டு. ஃபாரஸ்ட்டில் நம்ம என்ட்ரி போட்டு இதை விட்டு வெளியே வந்துடலாம். அதுக்கப்புறம் இதுதான் உரளி தீர்த்தம். இது ஐயப்பன் வந்து தவம் இருக்கும்போது குளித்த இடம். இது ஃபால்ஸ் தண்ணி விழுறது பார்த்தீங்கன்னா விழுற இடம் உரல் மாதிரி இருக்கும். கரெக்டாக ஒரு ஆள் தான் உள்ளே இறங்க முடியும் தண்ணியில், அந்த அளவுக்கு தான் இருக்கும். இன்னும் அந்த பொண்ணு கீழே இறங்குது பாருங்க. அந்த சின்ன பாப்பாக்குள்ளே இறங்கி குளிக்குதா, அவ்வளோதான் அந்த இது மொத்தத்திலே. அதான் அதுக்கு உரளி தீர்த்தம்னு பேர். கரெக்டாக ஒரு ஆள் தான் இறங்கி உள்ளே நிற்க முடியும், ஒரு ஆளாக தான் குளிக்க முடியும். இது மித்த நேரத்துலலாம் விட மாட்டாங்க இங்கே. இந்த ஒரு மாதம் மட்டும்தான் அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு பெரிய விடுதாங்க. மித்த டைம்லாம் வந்தால் அந்த பக்கமே நம்மளை விட மாட்டாங்க ஃபாரஸ்ட்லேருந்து. இதை விட்டு வெளியே வந்தோம்னா மூலிகை தண்ணீர் வச்சுருக்காங்க, சாப்பிட்டுக்கலாம். இனி செக் போஸ்ட் கிடையாது, அவ்வளோதான் முடிஞ்சது. கடைசி செக் போஸ்ட் இதுதான்.
ദർശനം കഴിയുന്ന ഭക്തജനങ്ങൾ
இனி கோயிலுக்கு வந்துட்டோம்.
സന്നിധാനത്ത് കൂട്ടം കൂടി നിൽക്കാതെ.
கரெக்டாக கோயிலுக்கு அப்படியே சைடுலேருந்து இறங்கும் இந்த பாதை. கொடிமரம் தெரியுதா, அதான் ஐயப்பன் கோயில். இதான் மெயின் கோயிலே இதான். க்யூவில் எல்லோரும் நிற்கிறாங்க. நம்ம வர்றதுக்கு ஆப்போசிட்ல இருந்து தான் பம்பையிலேருந்து ஏறி.